விளைவிக்கிற உணவை நம்ம சாப்பிடணும். நம்மளுடைய உணவு தேவை முதல் நோக்கத்தெல்லாம் இல்ல
உட்காருங்க உட்காருங்க.
சரி, உணவு தேவையை பூர்த்தி பண்ணணுங்கிறதுக்காக தான் பண்ணது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம காட்டுல எல்லா வகையான பயிர் வகைகளும் நீங்க பார்த்துருப்பீங்க முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே. ஆஹ் அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது எப்படி நம்ம உணவா வந்து எனக்கு வந்து விவசாயம் பண்ணணும்னு ஆர்வம் இருக்கு, அதை பண்ணிட்டேன். உணவா கொண்டு வரும்போது இவங்க தான், இவங்கள்ட்ட இருந்த ஆர்வம் தான் இதை வந்து இப்போ இந்த அளவுக்கு ஓரளவுக்கு பிள்ளைங்க எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுறாங்க. அதான் ரொம்ப முக்கியமானது. சிறுதானியத்தை நம்ம குழந்தைங்க கொண்டு போகணும்னா அதை அவங்களுக்கு விரும்புற மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு. அதை வந்து இவங்க நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் அதை அந்த ஆர்வத்தை அவங்க அனுபவத்தை அவங்க பகிர்வாங்க. கொஞ்சம் கேட்டுக்கோங்க.
ஃபர்ஸ்ட் நல்லா கழுவி காய வச்சிருங்க. காய வைக்க முடிஞ்சா காய வச்சுருங்க, இல்லாட்டினா கழுவுனாதான் அப்படியே வறுத்துட்டு நல்லா வறுத்துருங்க. அந்த பொரி ஸ்டேஜ் வரும்ல, ஒயிட் கலர்ல ஆகும்ல, ஏதோ ஒன்று ரெண்டு அந்த பொரி ஸ்டேஜ் வந்தாலே போதும். எடுத்துட்டு அதை ஆறவும் மிக்சியில கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். ரொம்ப மாவா அரைச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடும், குளு குளுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும்ல, கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அப்புறம் தண்ணி, ஆனா அந்த தண்ணி ரேஷியோ வந்து நான் எனக்கு இவ்வளோதான் எனக்கு தெரியல, என்னோட பார்வை மதிப்பீடு தான் நான் போடுறது. அது நீங்க அது வேணா நான் அடுத்த தடவை பார்த்துட்டு சொல்றேன். நான் தான் சொல்லல, அந்த மதிப்பீடு வச்சு நான் பார்க்கல. ஆனா எனக்கு வந்து பார்வை மதிப்பீடு தான், கையளவு அப்படிதான் எடுத்திருக்கேன். என்ன பழகலை நான். அப்புறம் அது இருந்தாதான் செய்ய முடியுன்ற மாதிரி ஆயிருன்றனால அந்த இதுக்கே நான் போகலை. வேணா அடுத்த தடவை நான் அதை ட்ரை பண்ணிட்டு சொல்றேன். தண்ணியுமே எப்படின்னா, தண்ணி இப்போ ரொம்ப கொதிச்சிருச்சுன்னா நம்ம மாவு ஊத்தும் போதே கட்டி சேர்ந்துரும். இது வந்து நான் சமையல் பண்ணும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டது சொல்றேன், ஆனா இது சரியா தவறான்னு எனக்கு தெரியல. ரொம்ப தண்ணி ரொம்ப சூடாகி ஊத்திட்டோம்னா டக்குன்னு கட்டி சேர்ந்து வெந்துருது இல்ல, வேகம் டக்குன்னு கட்டி சேர்ந்துரும். அதனால தண்ணி வந்து ஒரு அந்த பபுள் மாதிரி வர ஸ்டேஜ்லயே அந்த அரைச்சதை அப்படியே போட்டாலும் கட்டி சேர்ந்துரும். அதனால கொஞ்சம் அந்த அரைச்சதுல கொஞ்சம் தண்ணி ஊத்திப்பேன். தண்ணி ஊத்தி ரொம்ப தண்ணி ஊத்தாம ஓரளவுக்கு அந்த பொல பொலன்னு இருக்கிற மாதிரி அப்படி வச்சுக்கிட்டு அந்த தண்ணி அதான் மிதமான சூடுல தான் இருக்கும். மிதமான அது ரொம்பயும் வார்முன்னு கிடையாது, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல அதுல போட்டு கிண்ட ஆரம்பிச்சிடும் சிம்லயே வச்சு. ஏன்னா இது டக்குன்னு அடி பிடிச்சிரும். ஒன்று ரெண்டு தான், ஒன்று ரெண்டு ஃபைன் பவுடராகவே இருக்கும், நல்லாவே மாவா இருக்கும். அப்போ அது டக்குன்னு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால ஸ்லோவாகவே வச்சு கிண்டிட்டே இருப்பேன். அது ஒரு ஸ்டேஜ் நமக்கே தெரியும்ல வெந்த பதம். ஆனா தண்ணி வந்து இதுக்கு நம்ம நிறைய வைக்கணும். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா தண்ணி அடுத்து சூடு பண்ணி ஊற்றுவேன் இதுல. ஏன்னா நானுமே இப்போ ஒரு மூணு மூணு டைம் நாலு டைமோ தான் செஞ்சிருக்கேன். அதனால எனக்கும் அது இன்னும் நான் நிறைய தெரிஞ்சுக்கணும் தான் தண்ணி அளவெல்லாம்.
தாளிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஆமாம், தோல் நீக்கினது இங்கே தானே பழம்.
இனிப்பு போட்டு சாப்பிட்றத விட தாளிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். கடலை பருப்பு இருக்குல்ல, நிலக்கடலை பருப்பு, நிலக்கடலை பருப்பு
எல்லாமே எல்லாமே பண்ணலாம். தோசைக்கு இட்லிக்கு ஆட்டலாம், புட்டை வைக்கலாம், இடியாப்பம் பண்ணலாம். இடியாப்பம் வந்து நான் வந்து இனிப்பு கொஞ்சம் காரமா தாளிச்சு கொடுக்கணும். உளுந்து போட்டு அதை தாளிச்சு கொடுக்கணும்.
தாளிச்சு கடலைப்பருப்பு போட்டு, நிலக்கடலை பருப்பு போட்டு நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கும். கொழுக்கட்டை செய்யலாம். கம்புல பால் கொழுக்கட்டை செஞ்சா ரொம்ப அருமையா இருக்கும். அது ஒரு டைம் ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
இங்கே சிவகாசியில் தேன்கனியில் இதில் கடலை மிட்டாய் பர்பி மாதிரி பண்ணுறாங்க சிவப்பு சோளத்தில். நான் அடுத்து அதான் ட்ரை பண்ண சொல்லியிருக்கேன். நீ அறுவடை பண்ணோன்னே அதில் வந்து கடலை மிட்டாய் மாதிரி பண்ணுறாங்க பண்ணுறாங்க சிவப்பு சோளத்தில் பர்ஃபி மாதிரி.
பர்ஃபி மாதிரி அந்த கட்டிங்
அதை அடுத்து
இல்ல, ராஜபாளையத்துல பண்றாங்க அதை. அவங்க வந்து வெள்ளைச்சோளத்துல பண்றாங்க.
சென்னையில் இதே கம் சாரி கோயம்புத்தூர் போயிருக்கப்போ கம்புலேயும் இப்போ செஞ்சு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
சரி சரி.
இப்போ அடுத்தது நம்ம அதில் முக்கிய அதுனா நம்ம இப்போ உருண்டைங்கும் போது என்ன ஆகுதுன்னா அடுத்த இப்போ முந்தின நாள் கேட்குறான், அடுத்த நாள் கேட்குறான், முந்தின நாள் செய்ய வேண்டியிருக்கு. ஒரே நாளில் ஒர்க் லோடு அவங்களுக்கு அதிகமாக இருக்கு. நான் பார்க்கும்போது அவங்க ஒர்க் லோடு ஏன் அவ்வளோ ஒரே நாளில் கொடுக்கணுங்கிறக்கா, சரி அடுத்து இதில் போயிட்டோம்னா நமக்கு இதில் ஒர்க் லோடு கிடையாது. எப்போ நமக்கு நேரம் இருக்குது அப்போ செஞ்சு வச்சுக்கலாம், அது ரொம்ப நாளைக்கு இருக்கும்.
அதையுமே நம்ம செஞ்சு பார்க்கும்போது அது அந்த கஷ்டம் தெரியும்.
பார்க்கணும். அதான் தெரில இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்சது அதான். சரி அவங்கள ஒர்க் லோடை கம்மி பண்ணாங்கன்னு நோக்கம் வந்துச்சு, அதுக்கு சொல்கிறேன்.
இப்ப இதுல தொலி எப்படி நீக்குறது?
இது மெஷின்ல போட்டு நீக்கிறாங்க.
மெஷினில் போட்டு தான் பண்ணிகிட்டு இருக்குது.
அதாவது அதான் வறுக்கணும், குத்தணும்.
ஆ இதுலேயும் பண்ண முடியும், நம்ம இங்கே உலக்க வச்சு பண்ண முடியும்.
சட்டியில போட்டு
குத்திக்கிட்டே இருக்கும்.
பாட்டி காலத்துல எல்லாம் வறுத்து தான் குத்துவாங்க.
வறு அதை வறுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஒருத்தர் குத்திக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா திரும்ப இதாச்சுன்னா இது ஒன்றும் பண்ண முடியாது. திரும்ப அதனுடைய தன்மைக்கு அது மாறிடும். திரும்ப இன்னொரு தடவை வறுக்கணும். அதை வறுக்கணும், வறுத்து போடுறப்ப வறுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த பக்கம் ஒரு உலக்கையில போட்டு சத்து சத்து குத்திக்கிட்டு
நம்ம அப்படியே மிஷின்ல போய் தான் விட்டுறோம் தம்பி. அதை வறுத்து வறுத்து
இப்போதைக்கு அதை விட்டுட்டு இருக்கோம்.
சுத்து சுத்து சுத்தா சுத்துதான் அந்த இது வந்து
குத்துறதுக்கு இது இல்லை. அளவா ஒரு முடி மட்டும் வறுத்து குத்தி பார்க்கணும். அது வந்து ஒரு பத்து கிலோ போல தேவைப்படுறதில்ல வெளியே உள்ளவங்களுக்கு. அதனால அப்படியே போய் அரைச்சிட்டு வந்துடுறோம்.
தேவைப்படுறப்ப
சென்னையில் இருக்கிறவங்க எல்லாம் கேட்குறாங்கல்ல, அதனால அப்படியே போய் அரைச்சிட்டு வந்துடுறோம்.
ஆனா அதுக்கு ஒரு டம்ளர் போட்டா ஒரு டம்ளர் போட்டது தோசை நல்லா இருக்கும்.
ஆமா, உளுந்து.
ஒரு டம்ளர் போட்டா ஒரு டம்ளர் உளுந்து போட்டே ஆகணும்.
இதில் இதில் அடுத்து குலோப் ஜாமுன் செய்யலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
உளுந்து நிறைய போடணும்.
இதில் அதாவது இது இப்போ மாவு மாவுல தான் செய் குலோப் ஜாமுன் மாவு வாங்கி நாட்டு சர்க்கரை போட்டு செய்கிறோம்.
இல்ல, குலோப் ஜாமுன் வந்து சீனி க இதுல
சரி அதுவும் கிட்டத்தட்ட மைதா மாதிரி தானே இருக்குது அந்த மாவு. அப்புறம் அதையும் நம்ம மாற்றணும்னால சரி இதில் வேறு சிறுதானியத்தில் ஏதாவது குலோப் ஜாமுன் மாதிரி செய்யலாமா அப்படி. ஏன்னா குழந்தைகளுக்கு இப்போ என்னென்னா ஆ ஓகே சாப்பிட்ருக்கீங்க, நல்லது.
கேழ்வரகுல கேழ்வரகுல செய்யலாம். நான் எழுபத்தி ஒம்போதுல நான் சாப்பிட்ருக்கேன். திருநெல்வேலியில் ஒரு ஹோட்டலில் குலோப் ஜாமுன் என்னமோ தமிழில் சொன்னா என்னது அப்படின்னா ராகி அப்படின்னு ஸ்டைலாக சொன்னா அஜய் கொண்டா கொண்டு வான்னு.
ஆ அதான் அப்படின்னா குழந்தைகளுக்கு இப்போது எல்லா உருண்டையை விட குலோப் ஜாமுன்னே அவங்க அட்ராக்ஷன் அங்கே போகுது.
அப்போவே அதை சாப்பிட்ருக்கேன், நல்லா இருக்கும்.
அப்போ நம்ம அதையும் நல்ல நல்ல பொருளாகவே அதை கொடுத்துருவோமேங்கும் போது அதுக்கு அதை சிவப்பு சோளத்திலே பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு இது வருது.
இப்ப ரீசெண்டா சீனிக்கிழங்கு நல்லா வந்துச்சு குலோப் ஜாமுன். சீனி கிழங்க வேக வச்சு நல்லா மசிச்சுட்டு கோதுமை மாவு கலந்து உருட்டி
வேற என்ன வேற கம்பு கேப்ப.
நம்ம இதுல கிழங்கு வகைன்னா அந்த பன்றிகள் தொந்தரவு என்ன?
சேம் அந்த குலோப் ஜாமுன் ரோஸ் மாதிரி நல்லா டேஸ்டா இருக்கு.
ஆ அதனால தான் அது போட முடியல.
நான் சீனி கிழங்கு நல்லா வரும்.
கப்பக்கிழங்கு நல்லா வரும்.
ஆமாம், கப்பக்கிழங்கு இங்கே தோட்டத்தில் போட்டிருக்கேன், ஓரளவுக்கு வருது கப்பக்கிழங்கு. கிழங்கு வைக்க பண்ணி பருத்தி பருத்தி இந்த அளவுக்கு வந்துருக்கு.
பருத்தி விதைச்சிருக்கோம்.
இது வேறு இது மக்காச்சோளம், சிவப்பு சோளம், சிவப்பு மக்காச்சோளம்.
இது மக்காச்சோளம்.
இப்ப இந்த பருத்தி அன்னைக்கு போட்டீங்களே, அது எங்க போட்டீங்க?
மக்காச்சோளம்.
அதான் சிவப்பு கலர் தானே, சிவப்பு மக்காச்சோளம்,
ஆ,
பருத்தி வந்து
சிவப்பு மக்காச்சோளம்.
சிவப்பு மக்காச்சோளம்.
இல்ல, பொன்மாரி மெத்தனம் அந்த
சிவப்பு மக்காச்சோளம் அதில் என்ன பண்ணுறோம்,
சிவப்பு மக்காச்சோளத்துல உப்புமா, தோசை, பக்கோடா, இது மூணுமே செய்வோம். பக்கோடா ரொம்ப நல்லா இருக்கும். எங்க மாமாவோட ஃபேவரட்.
செஞ்சுக்கிட்டு இருக்குது வீட்டில் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கு.
மக்காச்சோளம் வாங்கினா பக்கோடா கேட்பாங்க.
மஞ்சள் கலர்ல இருக்கிற தம்பி தம்பி ஒரு பாக்கெட் வாங்கிட்டு
அது சிவப்பா.
அதுல சிகப்புல கொண்டு
வந்தான்.
சிவப்பு
வந்தாங்க.
போட்டிருந்தோம் தோட்டத்துல, கொஞ்சம் வந்துச்சு.
தேன்கனி அவங்ககிட்ட தான் வாங்கினது.
அதுல பக்கோடா போட்டா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. ஏற்கனவே பேர் கார்ன்ஃபிளவர் மாவு தானே அது பேரு. ஒரு
ம்.
ஆமா ஆமா.
முறுக்கு மேல அது கார்ன்ஃபிளவர் மாவு தானே அது.
ஆமா,
ஆனா கடையில
ஏ சரி
கடையில வைக்கிறது கார்ன்ஃபிளவர் மாவு.
வாங்குறது வெள்ளையா இருக்கும். இது நமக்கு மஞ்சள் ஒரு மாதிரி சிவப்போட சேர்ந்ததா இருக்கு.
வெள்ளையா இருக்கும். அது வெள்ளையா இருக்கு, ஏதாவது கலப்பேன். இது நம்ம வந்து சொல்லி
வர
இதுல தோசையும் பண்ணலாம். தோசைனா வெங்காயம் எல்லாம் வெட்டி போட்டு அது சூப்பரா இருக்கும்.
பஞ்சாப்ல எல்லாம் இந்த மக்காச்சோள சப்பாத்தி போடுவாங்க. இந்த குளிர் காலத்துக்கெல்லாம் பஞ்சாப்காரவங்க இந்த மக்காச்சோள ரொட்டி தான் சாப்பிடுவாங்க.
ஆனால் நமக்கான உணவும் கிடையாது. சிவப்பு சோளம் வேணால் நம்ம சும்மா எடுத்துக்கலாம், அவ்வளோதான் அவ்வளோதான். ரொம்ப அது நம்மளுடைய உணவு. சோ சோளம் தான் நம்மளுடைய இது.
இன்னொன்னு குதிரைவாளியில முறுக்கு ட்ரை பண்ணேன்.
குதிரைவாலி.
ஆஹ் கடுக்கு கடுக்குன்னு இருக்கும். ஆஹ்.
இந்த உணவுங்கிறது என்ன பண்ணணும்னா, உலகம் முழுவதும் தன்னை சுற்றி மனிதர்களை சுற்றி இருக்கிற இடத்துல உற்பத்தி ஆகணும். It should be fresh. அது என்ன பண்ணணும்னா, அந்த மனிதருக்கு முன்னாடியே பழக்கப்பட்டதாக இருக்கணும், வாங்கி திங்கக்கூடியதாக இருக்கணும், சத்து மிகுந்ததாக இருக்கணும், நஞ்சில்லாததாக இருக்கணும், அது வாய்க்கு ருசியானதாகவும் இருக்கணும். மறுபடியும் நினைவில் வச்சுக்கோங்க, மொத்த மக்கள் எவ்வளோ இருக்காங்களோ அவ்வளோ பேருக்கு உணவு உற்பத்தி ஆகணும். இது பேர் அவைலபிலிட்டி.
ம்.
இதை வந்து வாங்கி திங்கக்கூடியதாக இருக்கணும். இது பேர் அக்சசிபிலிட்டி. இது வந்து அக்செப்டபிலிட்டியாக இருக்கணும். அதாவது அவன் ருசிக்கு ஏற்றதாக இருக்கணும். கம்மங்கூழ் கேட்டால் கம்மங்கூழ் கொடுக்கணும், பூரி கொடுக்கப்படாது, சப்பாத்தி கொடுக்கப்படாது.
சரிங்க.
அக்செப்டபிலிட்டி இருக்கணும். அதுக்கப்புறம் it should have nutritive value, அதில் சத்து மிகுந்ததாக இருக்கணும். அதுக்கு மேலே என்ன பண்ணணும்னா, it should be poison free. அந்த விவசாயம் சாகுபடி ஆகிற நேரத்திலே பாய்சன் சேர்க்கக்கூடாது.
ம்.
அது வந்து மறுபடியும் அதை பதனப்படுத்துகிற நேரத்தில் பாய்சனை சேர்க்கக்கூடாது. ஆகையினால அதை அறுத்து வந்து மார்க்கெட்டுக்கு வரதுக்கு முன்னாடி விஷத்தில் முக்கப்படாது. It should be poison free. It should have taste. அவர் அவர்களுக்கு பழக்கப்பட்ட சுவையில் கிடைக்கணும். அப்படின்னா உணவுங்கிறது ரொம்ப தூரத்துல இருந்து உற்பத்தி ஆகி ரொம்ப தூரம் சுமக்கப்படாது. It should be locally produce and locally consumed.